வாங்க, இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப ஆழமான, அதே சமயம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த பத்தி தெரிஞ்சுக்க போறோம். நாம ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிறதுக்கும் அத உண்மையிலே செஞ்சு முடிக்கிறதுக்கும் நடுவுல ஒரு பெரிய கேப் இருக்கு இல்லையா? அந்த கேப்பை எப்படி ஃபில் பண்றது, நம்ம வேலையில எப்படி முழுமையான செயல்திறனை அடையறது, அத பத்தி தான் நாம இப்போ பார்க்க போறோம்.
சரி, இந்த விஷயத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேக்குறேன். நாம தினமும் எத்தனையோ பேரை பாக்குறோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருக்காங்க. ஆனா இவங்களுக்குள்ள இருக்கிற உண்மையான அடிப்படை வித்தியாசம் என்னன்னு எப்பவாச்சும் யோசிச்சிருக்கீங்களா?
இதுக்கு பதில் ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப பவர்ஃபுல். ஒருத்தருக்கு எவ்வளவு விஷயம் தெரியுங்கிறது முக்கியமல்ல, தெரிஞ்சு வச்சிருக்கிற அந்த விஷயத்த, அந்த புரிதல செயல காட்ட முடியுதாங்கிற திறன்தான். அதுதான் ஒரு மனுஷனுக்கும் இன்னொரு மனுஷனுக்கும் உள்ள பெரிய வித்தியாசம். இத இன்னும் நல்லா புரிஞ்சுக்க வாங்க, எஃபிஷியன்சின்னு சொல்றோமே, அதாவது செயல்திறன் கொள்கை, அத பத்தி கொஞ்சம் பாப்போம். சிம்பிளா சொல்லணும்னா, குறைஞ்ச எஃபர்ட்ல எப்படி மேக்சிமம் ரிசல்ட் எடுக்கிறதுங்கிறது தான் இது.
இந்த மேற்கோளை பாருங்களேன், எவ்ளோ அழகா சொல்லியிருக்காங்க. ஒரு வண்டியில எது பெஸ்ட் வண்டின்னு கேட்டா, கொஞ்சமா பெட்ரோல் குடிச்சு ரொம்ப தூரம் போற வண்டின்னு சொல்லுவோம் இல்லையா? அதே கணக்கு தான் நமக்கும் மனுஷங்களுக்கும் பொருந்தும்.
இப்போ இங்க பாருங்க, இது ரொம்ப முக்கியமான ஒரு ஒப்பீடு. ஒரு பக்கம் எக்கச்சக்கமா எஃபர்ட் போடுறோம், ஆனா ரிசல்ட் ரொம்ப கம்மியா வருது. இதுக்கு பேர் தான் வீணான ஆற்றல். ஆனா இன்னொரு பக்கம் பாருங்க, நம்மளோட முழு கவனத்தையும் சக்தியும் சரியா ஒருமுகப்படுத்தும் போது ரொம்ப குறைஞ்ச முயற்சியிலேயே நமக்கு மிகப்பெரிய பலன் கிடைக்குது.
அப்போ இந்த மாதிரி ஒரு சூப்பரான செயல்திறனை அடையறதுக்கு என்னதான் ரகசியம்? அது இதுதான். நீங்க என்ன செய்யறீங்க, அதாவது உங்க செயல்பாடு, அதுவும் நீங்க ஏன் அதை செய்யறீங்க அப்படிங்கிற உங்க புரிதலும், இது ரெண்டும் ஒன்னோட ஒண்ணு கச்சிதமா இணைஞ்சிருக்கணும். இது ரெண்டும் ஒரே லைன்ல போச்சுன்னா ஆற்றல் வீணாகிறதுக்கு வாய்ப்பே இல்ல.
நாம இவ்ளோ நேரம் பேசிட்டு இருந்தோமே, இந்த உச்சக்கட்ட செயல்திறன், புரிதலும் செயல்பாடும் ஒன்னா சேர்ற இந்த நிலை, இதுக்கு ஒரு பேர் இருக்கு. அது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வார்த்தை தான். ஆனா நாம நிறைய சமயம் அதை சரியா புரிஞ்சுக்கிறதில்ல. அதுதான் யோகா.
பகவத்கீதையிலிருந்து வர இந்த ஒரு வரிய நல்லா கேளுங்க. செயலை கச்சிதமாக செய்வதே உண்மையான யோகா. யோகாவை பத்தின நம்ம பார்வையே இது மாத்திடும் இல்லையா?
ஆக இந்த இடத்துல யோகா அப்படிங்கிறது வெறும் உடற்பயிற்சியோ ஆசனமோ மட்டும் கிடையாது, அது ஒரு மனநிலை. உங்க புரிதலும் உங்க செயலும் எந்த ஒரு குறையும் இல்லாம ஒரு முழுமையான இணக்கத்தோட இருக்கிற அந்த நிலைதான் யோகா.
சரி, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா நம்ம சொந்த வாழ்க்கையில, நம்ம செய்யற வேலைகள்ல இதை எப்படி கொண்டு வர்றது? வாங்க, இப்போ அத பத்தி தான் பார்க்க போறோம்.
இந்த யோகா நிலைய அடையறதுக்கு இங்க ஒரு 3 ஸ்டெப்ஸ் இருக்கு. ரொம்ப சிம்பிள். முதல்ல ஒரு விஷயத்த ஆழமா புரிஞ்சுக்கணும். உதாரணத்துக்கு நீங்க ஒரு ரிப்போர்ட் ரெடி பண்றீங்கன்னா அதோட நோக்கம் என்னன்னு மேலோட்டமா தெரிஞ்சுக்காம அது ஏன் முக்கியம், அதனால என்ன தாக்கம் ஏற்படும்னு ஆழமா உணரணும். ரெண்டாவது, உங்க செயல்பாட்டை செம்மைப்படுத்தணும். அந்த ரிப்போர்ட்டை உருவாக்குறதுல தேவையில்லாத ஸ்டெப்ஸை நீக்கி திறமையா செய்ய பழகணும்.
கடைசியா இந்த ரெண்டையும் இணைக்கணும். உங்க ஆழமான புரிதலும் உங்க செம்மையான செயல்பாடும் ஒன்னா சேரும்போது நீங்க செய்யறது வெறும் வேலையா இருக்காது, அது ஒரு கச்சிதமான செயல். அதுதான் யோகா.
நம்ம இன்னைக்கு பார்த்த இந்த ஆழமான கருத்துக்கள் எல்லாமே ஸ்ரீமத் சுவாமி சித் பவனந்தரின் டெய்லி டிவைன் டைஜஸ்ட் அப்படிங்கிற புத்தகத்திலிருந்து தான் எடுக்கப்பட்டது.
சரி, போறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு கடைசி கேள்வி. உங்க வாழ்க்கையில நல்லா புரிஞ்சும் கூட அத சரியா செய்ய முடியாம திணற ஒரு விஷயம் எது? உங்க புரிதலுக்கும் செயலுக்கும் நடுவுல மிகப்பெரிய இடைவெளி எங்க இருக்கு? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.